நல்லா ஊத வச்ச மாதிரி
அப்பா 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 பாண்டல்
எங்க வந்தார் வந்தாரு வந்தாரு, சிப்பூர் சுல்தான் வந்துட்டார். பாருங்க, எல்லாரும் பாருங்க, சிப்பூர் சுல்தான் வந்துட்டார். மோ கம்மிருமா,
அதான் அவ கார் சுப்புற மாதிரி தான் நீலாம் வாழ்க்கை வாழ்ற.
அவங்க ஏன் காரி துப்புறாங்கன்னு தெரியும்.
ஏன்
வாய் எத்துக்கிட்டு துப்புறாங்க. ஓ, இந்த பாருமா, சிப்பூர் சுல்தான் வந்துட்டாருமா.
இவன் எப்ப வந்தான்?
ஏய், அடி தரங்கட்ட நாயே, எதுக்குடி என்னுடைய மகளை அடித்து உதைத்த?
இப்ப பாரு, உன்னை சுள்ளு கேட்டுக்கு போறாரு. கேட்டார் பாரு.
மரியாதையா பேசு. வந்த உடனே நாயை கீழே பேசாத, மரியாதையா பேசி தந்துடுறேன்.
ஐயோ, வாய்
டேய் ஓடிடுறான்.
சூர் வாய் மேல குத்துறவாளியா,
எங்க இருக்கிறாங்க பத்தி நல்லா மாட்டினா நல்ல நல்ல கேட்கும்.
வாய் மேல குத்துறவாளியா.
அதான் சிரிச்சு வளர்க்குறான்.
உன்னை கண்டு நான் ஆட, என்னை கண்டு
அடி அறிவற்றவளே, எதுக்குடி என்னுடைய மகளை அடித்து சித்திரவதை பண்ண?
ஏய் ஏய் மரியாதையா பேசு. நாதி வத்தவதே கிதி வத்தவதே தான் வேதம்.
எனக்கு நான் தொத்துவா ஏன்
அப்படியா ஏன் வந்தவன் அந்த மாதிரி பயப்படாத,
ஏய்,
அப்பா, யார் தப்பா ஆம்டா மாட்டா சண்டை இது.
அடிக்க மாட்டேன்.
ஆ பாரு, இப்படித்தான் மரியாதை கொடுக்கணும் பாரு.
ஒரு ஆம்பளை அந்த ஒரு அடக்கம் இல்லை. கல்யாணம் பண்ணிக்க
ஆனா
ஏய்,
மாட்டேங்கிற இருடா.
உண்மையிலே நீ என் பொண்டாட்டி மாதிரியே தான். அவ கூட இப்படித்தான். நான் வேலையை விட்டு போக சொல்ல கீழே உட்காந்துருப்பேன். என்னை பார்த்தோன்னே ஏற்றி மேலே உட்காந்து காலாட்டுவான். அவ்வளோ மரியாதை.
ஏன்
உள்ள போகணும்னா தொடப்பு கட்டி எடுத்து அடிப்பான். அது ஒன்றும் மரியாதை.
நல்லா இருக்குமே.
ஆமா ஆமா, அடிச்சுட்டு பிறகுதான் பாசம் அதிகமாகும்.
ஆ சரி. அட டாபரு
தேவ
கீழே இறங்கி என்னடா சிரிப்பு, என்னடா இரிட்டேட் ஆகிற மாதிரி சிரிக்கிற? ஒரு ஆன்ட்டி இல்லை நான் உனக்கு இல்லைண்ணா ஒரு அங்க கீழே ஒருத்தர் சொல்றாரு, உன் தம்பி கட்டிக்கல, நான் நான் கட்டிக்கிறேன்றாரு.
டேய், நீ அப்படியே சிரிடா, அப்படியே சிரிடா. என்ன யார் அது? யார் அது? யார் அது? நீதானா?
சரி விடா, எதுவும் கேட்கலங்க. கல்யாணம் பண்ணிக்கிட்டு என் தம்பி தான் மாமா கேட்டேன். என்ன தப்பு?
ஆ
ஏய், ஏற்கனவே அந்த குடிகார பயலுக்கு என்னுடைய மகளை கொடுக்க முடியாதுன்னு சொன்னீங்களா?
ஏ ஏ அம்மா பார்த்தா என்ன அம்மா பார்த்து ஏ என்றா வேற.
அது நான் ஒரு மரியாதை இல்லப்பா ஒரு பொண்டாட்டி.
பெண் என்றால் பேய்க்கு மனம் இறங்கணும்.
ஹலோ தம்முன்னு என்ன சும்மா ஓடுற பேசுங்க.
என்னது இது?
என்ன மொத்தங்க அங்க ஒன்னும் கிடையாது, இங்க தான் இது பேரு.
ஏய்,
கஜானாவே எங்குது?
ஆ மொத்தம் இங்க தான் இருக்குது. நீ சும்மா ம் ஆ தம்முன்னு.
சாவியே பிடிங்க, நானே திறந்துப்பேன்.
அது அது கூட எங்கம்மா கொடுத்தாதான்மா, எங்க வச்சுக்கிறாருன்னு தெரியல.
அடி பாவி,
பீரோல் தான் எங்கனா இருக்கும்.
ஒரு வேலைக்கார பையனை வச்சுக்கிட்டு பேசுற பேச்சா இது?
என்ன இருக்கும். சூப்பர், எப்படிங்க கரெக்டா கண்டுபிடிச்சேன்.
என்னது என்னத்துக்குப்பா
டேய்,
வேலைக்காரன் போயிடுச்சு.
வச்சுக்கணும் இல்லை, அவன் இருக்கும் பொழுது பேசுறியே. இதான் கேட்ட, வேற எதுவும் கேட்கல. என்ன தப்பு?
உன்னுடைய தம்பிக்கு என்னுடைய மகளை கொடுக்க முடியாது. உன்னால என்ன பண்ண முடியும்?
அதான் ஒரே முடிவு தான்.
ஒரே முடிவு தான்.
டேய்
வாசல் போகுதே
பட்டு உட்கார்றா. ஏய் உட்கார்றா உட்கார்றா பட்டு உட்கார்.
பாட்டில் போகுது.
ஏ மூடு மூடு, வாய மூடு.
நீ தம்மா மூணு.
நான் மூடிந்தாங்க, நீ மூடு. குட்டி, எதுக்கு நான் இந்த ஆம்பளை கட்டி நம்மளுக்கு பேச முடியல, நம்மளுக்கு வாய் கூசுது.
ஏன் புளிமாய் தப்பிட்டியாண்ணா? ஏன் வாய் கூசுட்ட?
நான் என்ன சொல்றேன், இவர் கல்யாணம் பண்ணி நான் வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு.
ஆ ஆ ஆ ஆ அப்பா ஆ தெரியாத பால நீ செக் பண்ற நீ.
ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் என்ன ஏதோ எந்த முடிவா இருந்தாலும் சரிடா. தெரியாதா படி தெரியாத. ஓ
சரி சரி. ஏங்க நாங்க அவ கட்சி முடிவா? நீ செய்யற நான் ஜெயிட்டா, இல்ல நீ பண்ற நான் பண்ணிட்டா, இல்ல நீ பண்ணி வைக்கிற நான் பண்ணி வைக்கிட்டா கல்யாணத்துக்கா?
டேய் என்ன டேய் என்னடா வார்த்தை பேசுற?
அடடா டேய், என்ன வார்த்தை பேசுகிறாய் என்று உரைக்கிறார் மன்னர்.
ஏங்க ஆமாம்மா ஆகட்டுமாம்மா. நம்ம இப்ப ரெண்டாயிரத்தி இருபது போய்க்கிறோம் போ.
தக்காளத்துக்கு எங்க இருக்கிறான்னு தெரியல. நல்லா நல்லா வாங்கி கட்டிப்பாளே. அதான் பேர் வச்சுக்கிறாங்க பாரு அவளுக்கெல்லாம். அவ முத போன அடி பேர் என்ன?
கோவிந்தம்மா
ஏய் என்னடி அதுக்கு என்னவோ. நான் என்ன சொல்றேன், கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். ரெண்டு பேரும் அப்படி ஓரமா போங்க.
நில்லு பாபியா.
போகலன்னா மானப்பங்க போயிடும்.
அவள்தான் மொத்தம் அவள் தான் வந்து
ஐயா ஆண்டோர்கள் சான்றோர்கள்லாம் இருக்கிறீங்க, அப்படி யாரும் வரல.
உன்னை போன்றோர் இருக்கிறார். இல்லைன்னா விடு.
நான் என்ன சொல்றேன், எங்க வீட்டுக்காரரு என் குடும்பத்தை பத்தி பேசிட்டாரு. இவரை பத்தி ஒரு ரெண்டே ரெண்டு பாயிண்ட் எடுத்து சொல்றேன்.
ஆ பாயிண்டா வெள்ளை கலரா பச்சை புளு கலரா?
டே புழு கலரு
மோ பாயிண்ட் என்ன கலரா?
போடா, டே போடா. பாயிண்ட் மீன்ஸ் ஒரு கருத்து.
அவர் கருத்து சொல்ல பாயிண்ட் பாயிண்ட் நான் நாயாக்கு என்ன தெரியும்? இப்பதான் தூங்கி இருந்துச்சு.
சரி ஓகே, ஒரு விஷயம் சொல்றேன் எங்க வீட்டுக்கார பத்தி.
பாயிண்ட்னா அந்த ஆயாக்கு என்ன தெரியும்? ஆ அப்படி சொன்னா தெரியும் ஆயாக்கு.
அப்படி எதுனா அதுல உங்களுக்கு ப்ராப்ளம் இருந்தா கேள்வி கேளுங்க.
ஆ கேளு கேளு.
ஆமா, என்னன்னா என் குடும்பம் ஏ டபர் டபர் மூடு.
ஓ கேட்க சொன்னம்மா தேவடியா.
ஆஹா ஏ
நீ டாபர் ரெண்டு முறை சொன்ன, நான் தேவடியா ஒரு முறை தான் சொன்னேன். விடு.
சரி விடு. அதனால என் குடும்பத்தை பத்தி சொல்லிட்டாரு. இவரை பத்தி ஒன்னே ஒரு விஷயம், ஒரு ஒரு எடுத்துக்கா எடுத்துக்காட்டே கிடையாது, ஒரு உதாரணம் என்னன்னா, ஐயா ஒரு நிலம் வாங்குறோங்க. என்னப்பா நிலம் வாங்குறோம்,
ஒரு நிலம். ஆமா ரோடு ஓரத்துல நடுப்புருவா. இல்லம்மா ரோடு ஓரத்தில் வாங்க நடுப்புரு வாங்குறேன்னு கேட்டேன்.
அதெல்லாம் ஏண்டா
அதுக்கு இல்லம்மா நீ ரோடு ஓரம் நிலத்தை வாங்கிறது போல நாடகத்தை வச்சு அவன் திரும்பி வெயித்த கலைக்கு எங்க போவான்? இப்போ திரும்ப ஒரு ரோடு ஓரத்தில் உட்காந்து வரான். நாளைக்கு போய் ஏறு ஓரத்தில் நாத்த அடிக்காத நடுப்புரு வாங்கினா பிரச்சனையே கிடையாது.
ஏன் இது ஒரு எக்ஸாம்பிள்.
ம் நான் சொன்னது எக்கு சாம்பிள் தான்.
ஓ அதனால அந்த நிலத்தை வாங்கின உடனே நைனா என்ன பண்ணுவாங்க? நைனா எப்ப சொல்லுப்பா, ஏப்பா கல்யாணம் பண்ணிக்கிற ஒரு நிலத்தை வாங்கினா என்ன பண்ணுவாங்க?
ஆ விவசாயிகளை கேளு.
ஆ டேஸ்ட் பண்ணுவாங்க.
ரிஜிஸ் தெரியாதா?
உண்மையான விஷயம்.
ரிஜிஸா
அடுத்து என்ன பண்ணுவாங்க? என்ன நைனா காம்பவுண்டா அது போடலாம், வேலி போறது கூட போடலாம்.
அது யாரா உள்ள வரக்கூடாது.
நிலத்தை வாங்கி நம்மளுக்கு சொந்தமாயிடுச்சுன்னா ஆ ஏறு ஓட்டி தண்ணி பாய விடணும்.
என்னவா? ஆ முதல்ல தண்ணி பாசனம் அப்புறம் ஏறு ஓட்டும்.
ஆமா அவன் பண்ணுவான் எல்லாம்.
அப்படி பண்ண கொஞ்சம் கஷ்டமா இருக்குங்க.
அதனால ஒரு நில
இல்ல தண்ணி பாய விடாது ஏறு ஓட்டினா கஷ்டமா இருக்காதா? தேவடியா
அதனால அந்த நிலத்தை வாங்கின உடனே ஒண்ணு ஒரு வீட்டை கட்டலாம், ஒரு கோவிலை கட்டலாம், இல்ல ஒரு உழவர் வேலை செய்யலாம்.
அந்த நிலத்தை யூஸ் பண்ணும். ஒரு வீடோ ஒரு பஸ் ஸ்டாண்டோ ஒரு அன்னதாத்தமோ ஒரு கோயிலோ ஏதோ ஒன்று கட்டி அந்த இடத்த நம்ம யூஸ் பண்ணணும்.
கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மையானது விஷயம்.
மோ ஹண்ட்ரட் பர்சன்ட் என்ன அப்படி சொல்ல அந்த ஆயாக்கு தெரியாது.
நூறு சதவீதம்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் தான். ஆ நூறு சதவீதம்னா கரெக்டாக தெரியும் அந்த ஆயாக்கு.
ஏ என்னடா இதெல்லாம் சொல்ற சொல்லு.
ஹண்ட்ரட் கிண்ட்ரஸ். இப்போ இந்த அம்மா என்ன சொல்ல வரான்னு தெரியுதா உங்களுக்கு? தெரியல. அந்த நலம் மாதிரி தான் இந்த அம்மா. அந்த நிலத்துக்கு சொந்தக்காரி அவரு. இப்ப நிலத்துக்கு சொந்தக்காரி மெட்ராஸ் போடுறாருன்னா சும்மா விட்டு போடுவாரா?
கிடையாது.
எவனா கூப்பிட்டு குத்து கூப்பிட்டு போடுவாரு.
கண்டிப்பா.
அவன் ஏறு ஓட்டி பயிர் வச்சுக்குவான். அது மாதிரி சும்மா தாங்க குத்து கூட்டு போனா
டேய் நல்லது சொல்லுவான்னு பார்த்தா என்னடா என் விடுற பாரு.
அப்படி போய் இப்படி வந்து
அதான் எது கட்டுற நாய பெருமை உங்களுக்கு வாயேன் சொல்லுவாங்க பழமொழி.
நான் போய் அன்னைக்கே வந்துருவேன்.
எரமாரம் கட்டவன் என் வீட்டுக்காரன் இழுத்து போட்டு அடிச்சான் பக்கத்து வீட்டுக்காரன்.
சூப்பர். எப்படிமா சொல்றேன், வாயில வந்துச்சம்மா. இரமாரம் கட்ட எங்க வீட்டுக்காரன் பக்கத்து வீடு இழுத்து போட்டு வச்சான் பக்கத்து வீட்டுக்காரன்.
வாயில் தான் வரும்.
அப்ப இரமாரம் கட்ட எஜமா பக்கத்து வீட்டுக்காரன் நானா?
நீ ஏன்டா அதை அப்படி வர? நீ எதுக்கு வர?
ஐயோ அந்த ஆண்டு வேணான்னு தெரியல, என்ன குறுக்கு வேலு போய் வச்சாங்க.
ஊருக்கு வயிற போய் கூரை வைக்கிறான் உன்னை. அழகு தனிய மீசிய மயில வச்சுங்கிறான்.
ஐயோ கும்முன்னு ஒரு ஆளை குத்திட்டப்பா.
இவனை காட்டிக்கு நான் என்னத்த வாழ்றது வாழ்ந்து போய்.
மீசியா முக்கியம்.
ஆ அது ஆக்சுவலி எனக்கெல்லாம் குத்தணும் மீசெல்லாம்.
அதுவா வந்து என்ன
நான் என்ன சொல்றேன், வாழ்க்கணும் வாழ்ந்தா ஒழுக்கமா வாழ்ந்துட்டு போயிடணும்.
குத்தணும்.
ஆமா மீசெல்லாம் அது பஃப் நல்லா இருக்கும். கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
நாளைக்கு போய் ஊசி எடுத்து நட்டுன்னு வந்துடுறோம்.
உன் முடிவு அதுதான், ஒரே முடிவு.
ஆமா, கடைசியும் இல்ல அதேதான், லாஸ்ட் அதேதான்.
அண்ணா மீசுக்கு தானா உனக்கு?
கடைசின்றது ஒண்ணுதான் லாஸ்ட்.
வா, மீசு வச்சு ஆள் தான் ஓடுமா.
நீ உதப்பட்டு சாவ போறியோ? என்னடா நீ என்ன நாளைக்கு என்ன நீ நட பாப்ப? நான் ஒன்னு சொல்றேன், நீ ஒன்னு சொல்ற.
கடலோரம் காத்து வாங்க போறியா?
போனியா உடப்ப கட்டி அடிப்பேன்.
போய்
நான் என்னன்றேன், ஓ கேரக்டர் மாதிரி நடுறடா. கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு நாளைக்கு நீ செத்துட்டா உன்னால தூக்கி போறது யாரு? என் தம்பி தவிர வேற எவனா கரானா?
அப்பா
உன்னுடைய தம்பியா?
ஆமா
அவர் ஃபுல்லா குடிக்கிறான், அவன் தூக்கிடுவான்.
ஏய், அவனை தூக்கின்னு வர நாலு பேர் வேணும். போய் பாரு, அங்க குடிச்சுட்டு உயிர்ந்து கிடக்குறான். போய் பாரு அங்க.
இந்த ஆளை உதவாங்க பாரு,
அவனை பத்தி நீ என்னன்னு சொல்ற?
என்னதான் சொல்ற?
முடியாது.
ஆனா என்னடா கிருஷ்ணா உன் சுயநலம் எல்லாம் உன்னால செல்லாதுடா.
குடும்பமே உதவாங்க குடும்பம்.
சொல்லாதெல்லாம் நீ இல்லாத பேசி உன் செல்லாத. பண்பாடு தெரியாத பக்கத்துக்காரா உன் பாசாங்கு செல்லாதுடா. பண்பாடு தெரியாத பக்கத்துக்காரா உன் பாசாங்கு செல்லாதுடா. பத்து தனத்தை இப்போது காட்டினால் உன் தர்மம் செல்லாதுடா.
ஒரு இன்ச்சு அந்த ஏ சிங்கமாயா நீ? ஊரு தகவல் ஊரு பாருப்பா சிங்கம். நான் போவான் உன் கைதான் எப்பவுமே ரெண்டு அடி வச்சு அப்படியே வந்துருவாங்க.
ஏய், அடி நாயே, பெண் என்றால் பேய்க்கு மனம் என்று சொல்லுவாங்க.
அதான் நமக்கு பெருமை. கொஞ்ச நேரம் அடிச்சுட்டு அந்த ஆள் இல்லைன்னு
இந்த நாய்க்கு மனம் என்பதே இல்லை. நீ
ஆம்பளை கிடையாதுடா.
வடிவேல் மாரி அந்த ஆள்
எல்லாம் ஒரு பெண்ணடி.
குடும்ப கட்டுப்பாடு பண்ணிட்டு வந்திருப்பான்னு நினைக்கிறேன்.
இருக்கா தகவல் எதுவும் கலையத்தில்
அடி பண்பாடு அற்ற நாயே, பண்பாடு பத்தி என்ன சொல்ற? பண்பாடு
அது வீந்துச்சு எப்போ?
பாதகம்.
nadagam செய்யும் பாதகம் செய்யும். குடும்பத்தை அழிக்கும்.
எதை சொன்னா நீ எதை செய்வ?
வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும். வையகம் இது தானடி, வையகம் இது தானடி.
ஆயா ஆயா நான் புரியும்படி பேச சொல்றேன் ஆயா, நீ போவாதாயா. நான் உனக்கு புரியும்படி பேச சொல்றேன் ஆயா, நீ போவாதாயா. ஆயா அவங்க பேசுறாங்க, நீ உக்காரு.
வீழ்ந்தாலே கேட்டால் வாய் விட்டு சிரிக்கும்.
நீ கூட போறியா?
இல்லாத கேட்டால் ஏளனம் தெரியும். வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும். வையகம் இது தானடி, வையகம் இது தானடி.
ஏய் நீ அசிங்கமா தேவை கீழே தான் உட்கார போறேன்.
நானா உக்காருமா, எழுந்துமா.
என்ன வேலை இதெல்லாம்? ஒண்ணு தேவையில்லை போ.
மோ மோ சாரிமா, என்ன ஏன் ஆயிடுச்சா?
அவன் முன்னாடி என்னுடைய கௌரவமே போயிடுச்சு.
கௌரவம் போனா வேற எதனா போயிடுச்சாமா?
நான் வேற எங்கன்னா விழுந்தா கூட நான் அசிங்கப்பட மாட்டேன். இவன் முன்னாடி விழுறதா
டேய், ஒரு கட்டிய கணவனை வாடா போடா நீ எல்லாம் ஒரு
ஆமா ஆமா, இன்னும் செய்யலாமா?
என்னடா
பின்னாடி
மோ இன்னும் செய்யலாமா?
என்னடா நீ என்னடா கட்டிக்கணும்?
மோ ஜட்டி சாட்டுமா?
நாயின்னு சொல்றது எனக்கு கோவம் வரும். நாயின்னு மட்டும் சமமானது
மோ நான் யார் தெரியுமா? ஒரு கடவுளுடைய வாகனம்.
அது தெரியல இந்த போறம்போக்குக்கு.
ஆ தெரியாது, அதெல்லாம்
டேய், புறம்போக்கா இருந்த உன்னை நான் திருமணம் செய்து வந்தேன்.
ஏங்க உலகத்திலே சிறந்து புறம்போக்குது, அப்படியே பேசாதீங்க.
ஏய் அழக்கூடாது.
யாரு அழைச்சா?
கண்ணில் தண்ணி வந்து பாவம்.
ஒரு பொண்டாட்டி அடிச்சா ஆம்படியா கண்ணுல தண்ணி வரக்கூடாது.
ஏய், யார பார்த்து சொல்ற?
யாரா யாரா நீ சிங்கம்?
சிங்கண்டி. வேற என்ன?
கூட பையா போட உள்ள போ.
டேய் டேய், உன்னை திருமணம் செய்து வந்தது எதற்காக தெரியுமா?
ஏய் அவனை சிறையில போடு.
என்னுடைய இரு பிள்ளைகளை நான் நல்ல முறையில வளர்த்து
அதே வாழ்த்துக்கு இந்த அத்தியார் வாழ்க்கை.
ஒரு வயசு வயசுக்கு வந்த பெண்ணை வச்சுக்கிட்டு பேசுற பேச்சியா இது?
டேய், நீ எல்லாம் பேச பேசாத, இவனே வாயை கொடுக்குறான்டா.
என்ன ஒரு வண்டி பூட்டிட்டு அப்படியே வச்சிருந்தா வண்டி என்ன கதி ஆகுது? அந்த வண்டி அழுவாதா?
அது சொல்லுடா, கேக்குறேன்ல, பதில் பதில் சொல்லு. நீ கேக்குறது நான் பதில் சொல்றேன்.
உனக்கு வெக்கமா இல்ல?
உனக்கு வெக்கமா இல்லை? நீ ஆம்பளை இந்த பேண்ட் சட்டை போட்டு மாதிரி இருந்தா
என்ன வேக்கமாகுது? என்ன வேக்கமாகுதா?
எதுக்கு எதுக்கு?
இந்தாடா. ஆம்படியா எந்த அளவுக்கு இருக்கணுமோ அந்த அளவு. தயவு செய்து இந்த மாதிரிலாம் அடிக்கிறேன்னு தவற நினைக்காதீங்க. ஒரு பொண்டாட்டிக்கு எவ்வளவு மரியாதை கொடுக்கணுமோ அவ்வளவு மரியாதை கொடுக்கணும் கண்டிப்பா அந்த சமுதாயத்துல.
ஆ இல்லைன்னா நீங்க இறங்குங்க அடிக்கிறதுக்கு.
இவன் மரியாதையே கொடுக்காம வளர்த்தான் என்னெல்லாம்.
ஆ நாலுல நீங்க இறங்குங்க.
என்னை கட்டின்னு வந்த திட்டங்களை வளர்க்கறதுக்கு தான் ஆயாம வேலை பார்க்கறதுக்கு கட்டின்னு வந்துக்கிறான்.
ம்
இதுக்கு எவ்வளவுக்குன்னா பணம் கொடுத்தா ஆயாம வேலை பா பாவி.
ஏய்
நான் என்ன சொல்லாத, டென்ஷன் ஆயிடுவேன்.
மாமா டென்ஷன் ஆகாதுமா. நீ டென்ஷன் ஆனா என்ன கேட்டுன்னே தெரியாது.
ஆடா என்னப்பா குட்டி?
நீ டென்ஷன் ஆகாத. டென்ஷன் ஆனா என்னன்னு கேட்டு போட்டுருவ நீ. அப்புறம் அப்புறம் எனக்கு பேஜாரா போடும்.
பெண்ணா நீ?
ஏய், இவனை பேச வேணான்னு சொல்லி தயவு செய்து டென்ஷன் ஆகுது எனக்கு.
ஏப்பா நீ பேசாதப்பா, நீ பேசாத, நீ போ ஜெயிலுக்கு போ.
போய் இவனை இவனை சிறையில போடு.
நீ அங்கே சிறைக்கு போ, நீ போ, நீயே போ.
வெளிய இருந்து ஒரு பிரயோஜனமும் கிடையாது.
நான் சாவி குத்துறேன், நீ போ.
ஏய், எங்கன்னா ஓடி போறதுக்கா?
மோ ஒரு நாட்டு மன்னருமா, சாவி நான் வச்சு நான் பூட்டு வச்சு ஓடி போயிடுறேன்.
இவன் மண்
சாவி
எங்கடா
இல்ல
இப்ப நான் என்ன சொல்லிக்கிறேன்?
ஏய், அது உன்னுடைய விஷயம்,
என் ஏ ஓ ஓ
இருமா,
உன்னுடைய விஷயம் அது.
என்னடா
அவரே போய் ஜெயிலில் இருக்கிறாராம். நமக்கு பிரச்சனை கிடையாது. நம்ம ஏன் இஷ்டம் போனான்?
பூட்டி வை.
வீரபாண்டிய கட்டபொம்மன் மாரி இவரு.
இவனை பூட்டியே வச்சா கூட
ஏன் தெரியுமா? அவரு ஈச்சு போனாலும் சைக்கிள் போய் சைக்கிள் போறது நானே வரணும் தரேன். அது மாரி இவர் இவரே போறாரு போ.
இரும்பு சங்கிலி கூட உடச்சு போட்டு வந்துருவான் இவன்.
அது
அப்படியே டேய் ஃப்ராடு போட.
போப்பா.
நானாடி பிராடு.
ஆமா, ஏய்
ஏய் முச்சவைக்கு போடி.
அப்பா போவாதீங்கப்பா.
ஒரு நாள் துட்டு வச்சிருந்தல்ல, அதை முடிச்சு அவுத்தல்ல, அதை சொல்றான்.
ஆமா ஆஹா சரி, இது நான் ஓட வச்சு நின்னுக்குதா?
என்ன அது நின்னுங்கிற சனியே?
கரண்ட் கம்பத்தில் பாதிக்குது பாரு.
ஆ எதுக்கு நீ எல்லாம் பிறந்த? நீ பிறந்ததுனால என்ன யூஸ்?
ஆ போய் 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 தான்
நீ எதுக்குமா எங்க அப்பாவை கல்யாணம் பண்ண?
இதே பிறந்திருக்காதுமா.
ஆ இது உங்களை வாயம வேலை பார்க்கறதுக்கு தான் கல்யாணம்
எதுக்குமா கல்யாணம் பண்ண?
மோ
பண்ணேன்.
ஏன்னா வளர்க்குற பெரியமா
இத ஆஹா இது வாங்கி அடிக்க போகுது போ.
ஏன் என்ன வேற யாரு வளர்த்தாங்க உன்ன? அம்மா வயர கரண்ட் கம்மாட்ட மாதிரியே இப்பதான் பண்ண.
கொடுமை பண்ணாத போதுமா?
அதுக்கு முன்ன செல்லமா தானே ஃபீல் தானே வச்சிருந்தேன்.
யாரு
போ, ஏய் இந்த நாயை சிறையில போடு.
அப்பா நீ போ, நீ போ, போ பாரு.
நல்ல கதிக்கா போக மாட்டேன். காலைல போகும்போது லாரியில அடிபட்டு தானே சாவ போறேன்.
நான் போறேன். நான் லாரில நான் ஒருத்தி மட்டுமா போறேன்?
நீ ஏரோப்ளான்ல போற.
எல்லாரும் தானே வேன்ல வரீங்க, உங்க தாலிகளா இருக்கும். நான் ஒருத்தி மட்டும் பைக்ல ஸ்கூட்டில பறக்கிறேன்.
போ விடுமா, நீ விட்டு உன்னையே காணும்.
என்ன பேசுறான் குட்டி?
வா, என்ன என்ன ஓட்டுது போல் பண்றதா?
என்ன ஏடா குணமா ஆயிடுவனாலா?
என்ன உங்க வீட்டுக்காரனை பண்ற மாதிரி பண்றா?
என் ஏய் அவன் மேல எனக்கு அவ்வளோ டென்ஷன், பிபி ஏறுது எனக்கு அப்படியே.
ஓ பிபி தானே ஏறுதா?
ஆ
சுகர் வாயிர வச்சுக்க, பிபி குறைஞ்சிரும்.
உனக்கு சுகர் இருக்குதுன்னா என் கூட சேராது.
அது ஏ
இவன் இந்த அளவுக்கு லவ் பண்றான்னா எப்படி நான் வளர்த்துருப்ப தெரியுமா?
ஆ ஆஹா
நான் என்ன கேக்குறேன், பீச்சு பார்க்கு தேட்டருக்கா கூட்டு போக சொல்றேன்.
ஐயோ கும்முன்னு கிரியாமா, அந்த ஆளுக்கு கொடுத்து வைக்கலமா. அப்படியே டாட்டா சும்மா மாதிரியே இருக்கிற நீ.
எப்படியோ வாழ்க்கை வாழ்ந்து
இருபத்தஞ்சு பேர் ஏற்றலாம் டாட்டா சும்மா. அவன் அந்த ஆளுக்கு கொடுத்து வைக்கல.
ஏதோ இல்ல சாமி, நான் பேசுறது என்னவோ பாக்குறவங்களுக்கு இது கொச்சியா தான் தெரியும். உண்மையாவே சொல்றப்பா, நான் வாழ்க்கை நான் அனுபவிச்ச மாதிரி இவங்க கூட எல்லாம் கல்யாணம் பண்ணிக்கணும் ஒரு பிரயோஜனம் தான்.
அது அப்படித்தான் தெரியும் அவங்களுக்கு. ஆ ஆ
உன்னை கூட கட்டியிருக்கலாம் போல இருக்குது. நல்லா கர மிலிட்ரி கராட்டம் அந்த மாதிரி. என்னடா வேலை பாக்குற?
சொருவுறோம்.
ஒன்னும் செய்ய தேவையில்லை.
ஐயா நான் சொருவு கூடாதா?
அதான் எப்படியோ வாழ்க்கை வாழ்ந்துட்டுமா. இவன் இந்த என்னது சொன்னிய,
இல்லைம்மா, அதை எடுத்து நான் சொருவு கூடாதான்னு சொன்னேன்.
ஒன்னும் தேவையில்லை. எனக்கு கை கால் இருக்குது, கடவுள் எனக்கு கொடுத்துருக்கிறாரு.
ஆமா அம்மா, ஏம்மா அம்மா நீ ஒரு மகாராணிம்மா, நான் வேலைக்காரம்மா.
இருக்கிற வரைக்கும் நானே உழைச்சி சம்பாரிச்சு சாப்பிடு. நீ வேலைக்காரனா அந்த வே இவன் இந்த அளவுக்கு பேசுறேன்னா காரணம் என்ன?
தெரியல.
அந்த டோரி கணக்கான்னு தெரியாத உனக்கு காதலிக்கிறது.
யா திருமலை.
ஆஹ் இவனாச்சும் என் சக்காதேர் பெத்த பொண்ணு இவளை வளர்த்த ஆளாக்கணும் நாளைக்கு சீன்ற ஒரு பேர் வரக்கூடாதுன்றதுனால வளர்த்தேன்.
ஆ ஆமா ஆமா, கரெக்டு கரெக்டு.
அவன் யாரு எவருன்னே தெரியாது.
ஆ
குட்டி அந்த கண்ணு தெரியாத பையன்டா.
ஆ ஆ திருமலை.
ஆஹ் அப்பா யாரு அம்மா யாருன்னு தெரியாது.
ஆ பாவம்மா.
இந்த போனான பயிர் வைக்காத பையன், அவன் ஏதோ கோவில கந்துச்சான் எடுத்து வந்து கொடுத்தான்.
ஆ ஓ எங்கிட்ட விட்டுனா ரெண்டு சால் வச்சிருப்போம் பயிர் ஒன்றா.
ஏ பொறும்புக்கு அந்த மாதிரி ஏதோ கோவில்ல குழந்தையா இருக்கும்போது எடுத்து வந்து கொடுத்தான்.
சரி விடு. ஆ ஆ
ஒரு குழந்தைக்கு ரெண்டு குழந்தை ஆயாம வேலை பார்த்தேன். அந்த மாதிரி எதனா காசு கொடுத்துருந்தா கூட ஆயாம வேலை பார்த்துட்டு எதனா கல்யாணம் பண்ணி போயிருப்போம்.
மா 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 மா
சரி விடு, ஏதோ லைஃப் போயிடுச்சா, இதுக்கப்புறம் வேண்டாம். அழு அழல விடு.
பாபா நீ எனக்கு வந்துமா
உனக்கு என்னடா வருது?
வேலைக்குப்பா எப்படியா?
அப்புறம் அவன் போனா இல்ல, இவன் எங்க இருக்கான்?
ஆ திருமலை தானே, அவன் எங்க இருக்கிறான்னு தெரியும், நான் காட்டுறேன் போ.
ஆ.
எங்க இருக்கிறான்னு தெரியவில்லையே. மாமா சொன்னாரு, அம்மா இருக்கிறாங்கன்னு சொன்னாரு. எங்கதான் இருக்கிறார்களோ? அம்மா, இந்த பாவி உன்னை தேடுகிறேன் அம்மா. இந்த பாவி பார்க்க வர மாட்டீர்களா தாயே? காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதம்மா. பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதம்மா.
காலங்கள் போனதம்மா, பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதம்மா.
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதம்மா. பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதம்மா. நேத்து வர சேர்த்து வச்ச ஆசைகள் வேகுதம்மா. நீ இருந்து நான் நினைச்சா நிம்மதியாகும் அம்மா. காத்திருந்து
காத்திருந்து காலங்கள் போனதம்மா. பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதம்மா.
ஸ்கூல் டைம்லாம் எப்போ? ஸ்கூல் டைம்ல என்ன பண்ணுறது?
எவ்வளோ நாள் போய்க்கிறேன் விடிய வரைக்கும் எடுத்துட்டு இன்னும் வேன்லலாம் போகணுன்னு வச்சுக்க
டைம் ஆகிடும்ல. தூக்கம் எப்படியா?
தூங்கவே மாட்டேன். அப்படியே போனால் பசங்க அப்படியே இல்லை கண்ணு சொருவோம்.
முக்குளிச்சி நான் எடுத்த முத்துச்சிப்பி நீதானே, முத்தெடுத்து நெஞ்சுக்குள்ளே பத்திரமா வச்சேனே.
ஆனால் ஆனால் வந்து கொஞ்ச நேரம் அப்படியே டீ வரும், டீ சாப்பிட்டு ஒரு ஹவர் பிடி இட்டுன்னு போயிடுவேன். ஒரு ஹவரே இருந்தால் கூட பிடி கூட்டின்னு போயிடுவேன்.
முக்குளிச்சி நான் எடுத்த முத்துச்சிப்பி நீதானே, முத்தெடுத்து நெஞ்சுக்குள்ளே பத்திரமா வச்சேனே.
பார்க்கலாம்.
வச்சதப்போ காணாமே நானே தேடுறேன், ராத்திரியில் தூங்காமே ராகம் பாடுறேன். நான் படித்த மோகனமே, நான் வடித்த சீதனமே, என் வடித்த பாத்திரமே, தென்மதுர பூச்சரமே. கண்டது என்னாச்சு, காரணம் பெண்ணாச்சு. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதம்மா. பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதம்மா. நிறுநல நாலு பக்கம் நான் திரும்பி பார்த்தாலும் அந்த பக்கம் இந்த பக்கம் அத்தனையும் ஒன்னாகும். திருநல நாலு பக்கம் நான் திரும்பி பார்த்தாலும் அந்த பக்கம் இந்த பக்கம் அத்தனையும் ஒன்னாகும். நெத்தி சோறுங்காம நீதான் பார்க்கிறேன், நதியில சூடேத்தி நீதான் கேட்கிறேன். ஆலையிட்ட செங்கரும்பா என் மனசு, யாரை விட்டு தூது சொல்லி நான் அறிவேன் உன் மனசு.
ஆட்டுகிட்ட ஏன் மனசு.
உள்ளமும் புண்ணாச்சு, காரணம் என்னாச்சு? காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதம்மா. பூத்திருந்து பூத்திருந்து பூவிழி நோகுதம்மா.